இன்றைக்கி அதிகமாக பீப்புள் சொல்கிறது பார்த்திங்கன்னா ஸ்ட்ரெஸ்ஸு, ப்ரெஷரு. வாரமெல்லாம் ஒர்க் பண்ணிவிட்டு சாட்டர்டே சண்டே ஸ்ட்ரெஸ்ஸை பஸ் பண்ணுறதுக்கு எங்கே போகலாங்கிற மாதிரி எல்லாருமே தொலாவ ஆரம்பிச்சிட்டாங்க. கோயம்புத்தூர்லேருந்து எடுத்திங்கன்னா பொள்ளாச்சி, பாலக்காடு, வால்பாறை மாதிரி ஏரியாவுக்கு போகிறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அட்டப்பாடி ரொம்ப ஃபேமஸ் ஆகிட்டு வருது. நீங்கள் ஷார்ட் ட்ரிப் 1 or 2 days போகணுமா, அட்டப்பாடி ரொம்ப பெஸ்ட்டுங்க. கோயம்புத்தூர்லேருந்து Just 40 kms distance தான். அட்டப்பாடியில் நிறைய ரெசார்ட்ஸ் வந்து இப்போ பூம் ஆகிட்டே வருது. இப்போ நம்ம ரெசார்ட்டை பற்றி ப்ரொமோட் பண்ண போகிறது இல்லைங்க, ஒரு லேண்டை பற்றி தான் ப்ரொமோட் பண்ண போகிறோம். ஒரு அட்டகாசமான 18 சென்ட் இருக்கக்கூடிய resort கட்டுற மாதிரி ஒரு லேண்ட் ஏரியா. இப்போ நீங்கள் வீடியோவில் பார்த்தீங்கன்னா கூட நம்ம இடத்துக்கு பக்கத்தில் ஒரு சின்ன resort இருக்குது. நீங்கள் சாட்டர்டே கிளம்புனீங்கன்னா சண்டே ஆஃப்டர்நூன் ரிட்டர்ன் ஆகிற மாதிரி ரொம்ப அருமையான கோயம்புத்தூருக்கு ரொம்ப நியரஸ்ட்டாக இருக்கிற இடம். ஆனகட்டியிலேருந்து ஒரு 30 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் தாவளம்னு ஒரு இடம் இருக்குது. அட்டப்பாடிக்கு ஒரு 10 கிலோமீட்டர்ஸ் முன்னாடி. இந்த தாவளம்லேருந்து ஊட்டி போகிறதுக்கு மஞ்சூர் வழியாக ஊட்டியை ரீச் பண்ணுறதுக்கு ஒரு மெயின் ரோடு இருக்குது. நீங்கள் அந்த ரோடு தான் இப்போ பார்க்குறீங்க. அந்த ரோட்டில் மேட்டுப்பாளையத்துக்கு வரக்கூடிய பவானி ரிவருக்கு பக்கத்துலேயே இந்த லேண்ட் அமைஞ்சிருக்குங்க. இது ஊட்டிக்கு போகிற மெயின் ரோடு தான் நீங்கள் இப்போ பார்த்துட்ருக்கீங்க.
வணக்கம் நண்பர்களே, welcome to Value Homes.
மஞ்சூர் வழியாக நீங்கள் ஊட்டியை reach பண்ணலாம்.
நம்ம இன்றைக்கி எங்கே வந்திருக்கோன்னா கேரளா அட்டப்பாடி வந்திருக்கோம். எதுக்குன்னா ஒரு அழகான ஒரு resort கட்டுற மாதிரி ஒரு சைட்டை வந்து இன்றைக்கி பார்க்க போகிறோம். அது எங்கே இருக்குது அப்படின்னா தாவளம்ங்கிற ஏரியாவிலேருந்து ஊட்டி போகிற மெயின் ரோட்டில் அமைஞ்சிருக்கு. இப்போ வாங்க நம்ம சைட்டுக்குள்ளே போய் பார்க்கலாம். இது ஊட்டி போகிற மெயின் ரோடுங்க. இப்போ நம்ம சைட்டுக்குள்ளே இறங்குறோம்.
இப்போ எப்படியோ ஒரு கஷ்டப்பட்டு ஒரு இன்ட்ரோ கொடுத்துட்டேங்க. இப்போ நம்ம சைட்டுக்குள்ளே டீட்டெயிலாக நம்ம பார்க்கலாம். NH ரோட்லேருந்து நீங்கள் உள்ளே வந்தீங்கன்னா இதுதான் நம்ம லேண்டு. உள்ளே பார்த்தீங்கன்னா பலா மரம், தேக்கு மரம், பாக்கு மரம் எல்லாமே இருக்குது. இது மொத்த லேண்ட் ஏரியா வந்து 18 சென்ட்டுங்க. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது ட்ரோன் வியூ. நம்ம இடத்துக்கு அட்ஜசண்ட்டாக பவானி ரிவர் வருதுங்க. நீங்கள் இந்த இடத்துல உங்களுக்கு கெஸ்ட் ஹவுஸ், resort, குடில் மாதிரி எந்த மாதிரி வேணால் நீங்கள் பில்ட் பண்ணிக்கலாம். ரொம்ப அமைதியான இடங்க. ரிவர் பார்த்திங்கன்னா தண்ணி போயிட்டுருக்குது, பார்க்குறதுக்கே அவ்வளோ ரம்மியமாக இருக்குங்க.
இப்போ நம்ம இந்த இடத்தோட ஏரியல் வியூ எப்படி இருக்குன்னு பார்க்க போகிறோம். பாருங்கள், இடத்துக்கு அட்ஜசண்ட்டாக ரிவருங்க. ரொம்ப ஃபென்டாஸ்டிக்காக இருக்குது. வலது பக்கம் ரிவர், இடது பக்கம் பார்த்திங்கன்னா மெயின் ரோடு, ரெண்டுக்கும் சென்டரில் நம்ம இடம் இருக்குங்க. தாவளம் ஜங்ஷன்லேருந்து ஜஸ்ட் 1 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்லேயே நம்ம இடம் அமைஞ்சிருக்கு. இதுதான் ஊட்டி மெயின் ரோடு. நீங்கள் எதுவுமே பில்டிங்கே பண்ணலைனாலும் இந்த இடத்துல நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணிங்கன்னா
3 to 5 இயர்ஸில் உங்கள் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு நல்ல ரிட்டர்ன்ஸ் தரக்கூடிய இடமா இருக்கும்.
இந்த இடத்த நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணுறதுக்கு புரோக்கரெல்லாம் இல்லைங்க. ஓனரோட டைரக்ட் கான்டாக்ட் நம்பரே கொடுத்துருக்கோம் ஸ்க்ரீனில். நீங்கள் அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி ப்ரைஸ் மற்ற டீட்டெயில்ஸ் எல்லாமே அவர்கிட்ட நீங்கள் டைரெக்டாகவே கேட்டுக்கலாம். ஃப்யூச்சருக்கு ஒரு அருமையான இன்வெஸ்ட்மெண்ட்டாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் பிஸ்னஸ் பர்பஸ்க்கும் இந்த இடம் ரொம்ப சூட்டபுளாக இருக்கும். இன்னும் நீங்கள் Value Homes சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ப்ரைஸ் மற்ற டீட்டெயில்ஸ்க்கு ஸ்க்ரீனில் இருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் Value Homes.